அந்த வெள்ளையான உருவத்தை பார்த்து வினு பயந்து போயிடுறான். அடுத்த நாள் காலையில தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை போய் பார்க்கறான். இவ்வளவு நாள் தன்னை வந்து பார்க்காததுனால அவ கோவமா இருக்கா. இப்ப அவளை சமாதானப்படுத்திட்டு தன்னோட ஃப்ரெண்டை போய் பார்க்கறான். தன்னோட ஃப்ரெண்டோ வேலை கிடைச்சி வெளியூர் போக போறதா சொல்றான். நம்ம கூட படிச்சவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, நம்ம மட்டும் தான் இப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு போறான். அதனால வினு இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறான். அந்த இன்டர்வியூல இவ்வளவு நாள் ஏன் வேலைக்கு போலன்னு கேக்குறாங்க. அதுக்கு வினுவோ ஃபேமிலி இஷ்யூனால என்னால போக முடியல, உள்ளூருக்குள்ளே வேலை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறான். அதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறவங்க நாங்க வெளியூருக்கு தான் ஆள் எடுக்கிறோம்னு சொல்ல வினு அதுக்கு ஓகேன்னு சொல்றான். ஆனா வினுவோட லுக்க பார்த்தவங்க இவனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பினு நேரா அவனோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் தனக்கு எப்படியாவது ஒரு வேலையை ரெடி பண்ணி கொடுக்க சொல்றான். இப்ப பினுவோட ஃபேண்டை துவைக்கிறப்ப அதுக்குள்ள இருக்கிற சிகரெட்டை அவனோட அம்மா பாத்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அதை பத்தி கேட்க இவன் எதையோ சொல்லி சமாளிக்கிறான். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் வேலைக்கு போகாம இப்படியே இருக்க போறேன்னு கேட்டதுக்கு, கிடைச்ச வேலையெல்லாம் உங்களால தான் நான் விட்டுட்டு இப்படி உட்கார்ந்துருக்கேன், என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறான். அடுத்த நாள் ஸ்கூல்ல அவனோட அம்மா ஒரு சின்ன பையனை அடிச்சிடுறாங்க. அதுல அவனோட மண்டை உடஞ்சு போயிடுது. இதனால அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் இனிமே கொஞ்ச நாளைக்கு நீங்க ஸ்கூலுக்கு வர வேணாம்னு சொல்லிடுறாங்க. இப்ப நைட்டு பினு தூங்காம போனை நோண்டிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனோட ரூம் கதவு தானா திறக்குது. இவன் ஹாலுக்கு போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.